உங்களுடைய இந்து மதத்திலிருந்து முஸ்லீம் மதத்துக்கு வர்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்? இல்ல கட்டாயப்படுத்தப்படுறாங்களா, இல்ல பணம் காசு எதுவும் எதிர்பார்த்து வர்றாங்களா?
ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்து மதத்திலிருந்து முஸ்லிம் மதத்துக்கு நிறைய பேர் வர்றாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நாங்கள் முஸ்லீமா இருக்கிறோம்ல, இந்த நாட்டுல வந்து 20 கோடி முஸ்லீம் இருக்கிறோம். நாங்க யாருமே அரபு நாட்டுல இருந்து வரல, இங்க உள்ள ஆட்கள் தான். நாங்க எல்லாருமே யாரு தான்? இந்த மண்ணில் உள்ள ஆட்கள் தான். ஏற்கனவே வேற மதத்துல இருந்திருப்போம், எங்க அப்பா பாட்டம் முப்பாட்டம் காலத்துல மாறிக்கிட்டோம். அப்ப எல்லாருமே இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லீமுமே மாறினவர்கள் தானே தவிர அங்கேருந்து வந்தவங்க கிடையாது. அப்ப இந்து மதத்திலிருந்து இது மாறுறாங்களா, எதுக்காக மாறுறாங்க? பணத்துக்காக மாறுறாங்களா, பெண்ணுக்காக மாறுறாங்களா, வேற எதை எதிர்பார்த்து மாறுறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாறுவதை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய மாறுதலுக்கு ஒரே காரணம் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தர் மாறுவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். உதாரணமா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க எதுக்காக பெரும்பாலும் மாறுவாங்க? நமக்கு வழி கோயில்ல இடம் தர மாட்டேங்கிறாங்க, வழிபாடு தலத்துக்கு போக முடிய மாட்டேங்குது, கடவுளை நான் தான் நெருங்க முடியும், நீ நெருங்க முடியாதுன்னு நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்க. நம்ம வந்து இஸ்லாத்துல போனோம்னு சொன்னா நம்ம பிரேயரை நடத்தலாம், நம்ம நின்று தொழுகை நடத்தலாம், பாரம்பரிய முஸ்லீம் பின்னாடி நின்று தொழுவாங்க, அந்த அளவுக்கு அங்க வந்து எல்லாரும் வேதம் படிக்கலாம், வேதம் படிச்சு மத குருவாக ஆகலாம் என்கிற மாதிரிலாம் இஸ்லாத்துல இருக்குது என்ற நோக்கத்திற்காக ஒரு சாரார் வருவாங்க. அதே நோக்கத்துக்கு எல்லாரும் வராங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பிராமண சமுதாயத்தில் ஒரு படிச்ச அறிவாளி இருக்காருன்னு வைங்க, அவர் இதுக்காக வருவாரா? அவர் தான் சமத்துவம் பிரச்சனை இல்லையே, அவர் நல்லா தானே இருக்காரு, அவர் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எவ்வளவு இருக்காரு. அந்த மாதிரி பிராமணர்கள் கூட இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவங்க எதுக்கு வருவாங்கன்னு கேட்டா, அவங்க வருவதற்கு பெரும்பாலும் காரணம் கடவுள் நம்பிக்கை காரணமா இருக்கும். நம்ம நிறைய கடவுளுங்கிறோம், கல்லு மண்ணெல்லாம் கடவுள் நம்புறோம், அதெல்லாம் எப்படி கடவுள் ஆகும்? நம்ம தானே அதை உண்டாக்கிட்டோம், நம்மளையெல்லாம் படைச்ச ஒரு சூப்பர் பவர் தான் கடவுளா இருக்க முடியும். அதனால அது வந்து இஸ்லாத்துல கரெக்டா இருக்குது. கடவுள்னா மனைவி மக்கள் நம்ம நம்புறோம், அவங்க மனைவி மக்கள் இல்லைங்கிறாங்க. கடவுளுக்கு தேவை இருக்குன்னு நம்புறோம், அவங்க தேவையில்லைன்னு நம்புறாங்க. அப்ப கடவுள் சாப்பிட்டாருன்னு நம்புறோம், அவங்க சாப்பிட மாட்டாருன்னு நம்புறாங்க. கடவுள் வந்து இந்த மாதிரிலாம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்து கடவுளை பத்தி இந்த மார்க்கம் என்ன சொல்லுது, அந்த மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு ஆய்வு பண்ணாங்கன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஏன் பிடிக்குது? கடவுள்னு சொன்னா தேவை உள்ள கடவுளா இருந்தா நம்மள்ட்ட வசூல் பண்ணிட்டு இருப்பாரு, தேவையில்லாத கடவுள்னா நம்மள கலெக்ஷன் பண்ண மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் என்றெல்லாம் நம்பும் போது அது கொஞ்சம் பொருத்தமா இருக்குது. இதுக்காக வேண்டி வரக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அப்ப அது கொள்கைக்காக வரக்கூடியவர்கள். அதே மாதிரி வந்து ஒரு காதல் மேற்றுக்கு வர்றவங்க இருப்பாங்க. ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு முஸ்லீம் சமுதாயத்திலே ஆணையோ பெண்ணையை விரும்பி அதன் காரணத்தினால இதுல நம்ம சேர்ந்துக்கிறோம், இந்த சமூக அமைப்புல சேர்ந்துக்கிறோம் வர்றவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வறுமையில இருப்பாங்க. இஸ்லாத்துல போனோம்னா கொஞ்சம் தாராளமா உதவுறாங்க, மற்ற சமுதாய மக்களை விட இந்த சமுதாயத்துல ஜக்காத்துன்னு ஒரு நிதி வச்சிருக்கிறாங்க, அது ஏழை பாளையில கொடுத்து உதவுறாங்க, இல்லாதல கை தூக்கி விடுறாங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்கிறது. நம்மளை வந்து கொஞ்சம் மேல்நிலைக்கு வருவதாக இருந்தால் முஸ்லிம் சமுதாயம் வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க, ஏற்கனவே போனாலும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க, நம்மளும் போனா நல்லா இருக்கலாம் என்பதற்கும் சில பேர் வருவாங்க. வர்ற எல்லாரும் ஒரே மாதிரியான விஷயத்துக்காக வருவது இல்லை. இப்ப பெரியார் தாசன் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பெரியார் தாசன் பட்டிமன்றத்திலாம் பேச்சாளராக இருந்தாரு. திராவிட கழகத்துல பகுத்தறிவு கொள்கையில உறுதியா இருந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, 2 மாதத்துக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்துட்டார். கடவுளை இல்லைன்ற ஒரு கொள்கையை சொன்னவர் இன்னைக்கு இஸ்லாத்துல வந்து என்ன செஞ்சிட்டாரு, அவர் நுழைஞ்சிட்டாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கடவுள் இல்லைங்கிறது வந்து நாங்க ஒரு தெளிவற்ற நிலையில் சொல்லிட்டோம். எந்த கடவுள் இல்லைன்னோ மனுஷனா செஞ்சு வச்சுக்கிட்டானே அதான் கடவுள் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, அது இல்லை இல்லைன்னு சொன்னோம். நாங்கள் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு சூப்பர் பவர் இல்லாமல் இந்த உலகம் இருக்காது என்பது எங்களுக்கு படுகிறது அப்படின்னு விலை. அவர் எதுக்கு வரல? அவர் பணத்துக்கு வரல, புகழுக்கும் வரல, அவர் பெண்மேற்றுக்கும் வரல, அவர் வந்து தீண்டாமை அந்த மாதிரி அடித்தட்டு தாழ்ந்த ஜாதியில உள்ளவர் அவர் கிடையாது. அவர் எதுக்கு வர்றாரு? இந்த கடவுள் விஷயம் வந்து இஸ்லாத்துல கரெக்டா இருக்கிறது, மற்றதுல அவ்வளவு திருப்தியா இல்ல, இப்படி எல்லாம் வர்றாங்க. அப்ப இந்த மாதிரி பல, இன்னும் சொல்ல போனால் புத்த மதத்தை சேர்ந்த ஆனந்தா சுவாமிகள் ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார். இந்திய மக்களை வந்து புத்த மதத்துல சேர்க்கிறதுக்காக வேண்டி அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். வரும்பொழுது எங்களோட அவருக்கு வந்து சந்திப்புகள்லாம் ஏற்பட்டது. அடிக்கடி எங்களுடைய அலுவலகத்துக்கு வருவார், அடிக்கடி பேசிக் கொள்வாரு. அப்ப அவர் புத்த மதத்தை எங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு வரும்போது நம்ம இஸ்லாத்தை பற்றி அவருக்கு சொல்லுவோம். இப்படியே ஒரு டிஸ்கஷன் வந்து கடைசியில் என்ன வாச்சுன்னு கேட்டா, அவர் இஸ்லாம வந்து இப்ப முஹிபுல்லான்னு சொல்லி அவர் இன்னைக்கு இருக்கிறார். அவர் எதுக்கு வந்தார்? ஆய்வுல வர்றாரு. அவர் எதனால வர்றாரு? ஆய்வு செஞ்சு பாக்குறாரு, இது நல்லா இருக்குதே, நம்ம வந்து தலைய காலை கொண்டு தலையில வச்சு மிதிப்போம், அதெல்லாம் வாங்கிட்டு போயிருவாங்க, இந்த மாதிரிலாம் இல்லாம மதத்தை வச்சு ஏமாத்தாம இவங்க கண்ட்ரோலா இருக்கிறாங்க, இது கொஞ்சம் கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து இஸ்லாத்துக்கு வந்தார். அப்ப இஸ்லாத்துக்கு வர்ற மக்களை நீங்க பார்த்தாலேயே பலதரப்பட்ட நிலையில் உள்ளவங்க வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்துக்கு வருவாங்க. வந்தாலும் ஒரு கட்டத்தில் என்னவாயிருவாங்கன்னா சரியான நோக்கத்துக்கு திரும்பிடுவாங்க. பணத்துக்காக வந்திருந்தாலும் சரி, வேற ஒண்ணுக்கு வந்திருந்தாலும் சரி, தீண்டாமைக்கு வந்திருந்தாலும் சரி, சரியான நிலை என்ன? இந்த அகில உலகத்தையும் படைத்த ஒரு கடவுள் இருக்கிறான், அவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கட்டளை மீறினால் நமக்கு மறுமை வாழ்க்கையில தண்டிப்பான், இறந்த பிறகு திரும்ப கடவுள் உயிராக்குவாரு, அங்க நம்ம மாட்டிக்கிற கூடாது, இதுக்காக இந்த உலகத்துல சீராக வாழ்க்கை அமைச்சுக் கொள்ளணும். இதான் பேசிக். இந்த பேசிக் எல்லாரும் வந்துடுறாங்க. துவக்கத்துல பல நோக்கங்களுக்கு வந்தாலும் பிறகு என்ன செய்யறாங்க, அந்த குர்ஆன் இதெல்லாம் படிச்சு அந்த பள்ளிவாசலோட தொடர்புகளை அதிகப்படுத்தி கொண்டார்களே ஆனால் சரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வருவதற்கு பல காரணத்துக்கு கண்டிப்பா வருவார்கள். எந்த ஒரு மதமா இருந்தாலும் ஒரு காரணத்துக்கு தான் வருவாங்கன்னு சொல்ல இயலாது, பல காரணம் அதுல இருக்கும். அதான்.